ஓம் நமச்சிவாய. சிவ பஞ்சாட்சரம் சொல்வதனால் வாழ்க்கையில் மங்களம் உண்டாகும், வாழ்வில் நன்மை கிடைக்கும். ஓம் நமச்சிவாய.
ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. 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 ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய.
ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய.
ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய.
ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமசிவய.
ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய.
ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய. ஓம் சிவயநம யநமசிவ மசிவயன வயநமசி நமசிவய.
ஓம் நமச்சிவாய. சிவ பஞ்சாட்சரம் சொல்வதனால் வாழ்க்கையில் மங்களம் உண்டாகும், வாழ்வில் நன்மை கிடைக்கும். ஓம் நமச்சிவாய.